ஜெர்மனியின் பெர்லின் மற்றும் பல்வேறு பகுதிகளில் குடிமக்கள் உதவித்தொகையை மோசடி செய்யும் கும்பல்கள் ஆழமாக புகுந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கோடையில் நிரூபிக்கப்பட்ட பெர்லின் மோசடி வழக்கின் பின்னணியில் மாஃபியா போன்ற குற்றவாளிகள் செயற்படுகின்றமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனி அரசாங்கம் வெளியிட்டுள்ள ஆவணங்களுக்கு அமைய இந்த குழுக்கள் ஏற்கனவே நன்கு நிறுவப்பட்டவையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருநூற்று இருபத்தொன்பது வழக்குகளாக இருந்த நலத்தொகை மோசடி சம்பவங்கள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் நானூற்று இருபத்தொன்றாக பெருகியுள்ளன. மோசடி குழுக்கள் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இருந்து பல்வேறு இடைத்தரகர் மூலம் பணியாளர்களை வேலை வாய்ப்பு வாக்குறுதியோடு அழைத்து போலியான வேலை ஒப்பந்தங்கள், கால அட்டவணைகள் போன்றவற்றின் அடிப்படையில் சமூக நலத்தொகைக்கு தகுதி பெற்றுவிடுகின்றார்கள். இந்த குழுக்களால் சொத்துக்கள் என குறிப்பிடப்படும் பாழடைந்த வீடுகளில் பாதிக்கப்பட்டவர்களை தங்க வைத்து அதிக வாடகை வசூலிக்கப்படுகின்றன. வாடகை மற்றும் நலத்தொகையின் ஒரு பகுதி என குற்றவாளிகள் இரட்டை லாபம் ஈட்டுகின்றனர். பாதிக்கப்பட்டவர்கள் சுதந்திரமற்ற வாழ்க்கை முறையில் சிக்கி அந்த சூழலில் இருந்து வெளியே வர முடியாத நிலையில் உள்ளனர். அரசாங்கம் தற்போது மோசடியை தடுக்கும் நடவடிக்கைகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகின்றன. வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியாவில் இந்த தொடக்கத்தில் நடந்த சோதனைகளில் ஐம்பத்தைந்து கட்டிடங்கள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் பரிசோதிக்கப்பட்டன. இந்த சோதனைகள் மூலம் போலி முதலாளிகள், வேலை சுரண்டல் மற்றும் உயிருக்கு ஆபத்தான வாழ்க்கை சூழல்கள் உள்ளிட்ட பலவிதமான குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. மற்றொரு கவலைக்குரிய அம்சமாக குழந்தை நல கொடுப்பனவுகளுக்கும் இதே போன்ற மோசடி கட்டமைப்புகள் செயல்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் மட்டும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சந்தேகிக்கப்படும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் எண்ணாயிரம் வழக்குகள் அமைப்புசார் மோசடி திட்டங்களுடன் தொடர்புடையவை என சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. வேலை மையங்கள், குடிவரவு அலுவல்கள் மற்றும் சுங்கத்துறை உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகள் ஒருங்கிணைந்து மோசடிக்கு எதிராக போராடி வருகின்றன.